Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்தில் பறித்த கீரை தாங்க, தண்டு கீரை. ப இதை பற பறித்து தான் இன்றைக்கி வணக்க போகிறோங்க. பாருங்க பாருங்க, கீரை பறிச்சாச்சு. இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்சதுங்க. போய் குழம்பு செய்யலாங்க.
ఏంటి ఏం అది ఏం పొట్ట వచ్చేది.
நல்லா அலசி எடுத்துக்கிட்டு வந்தாச்சுங்க. இதை கட் பண்ணிக்கலாம். கீரை வணக்கிக்கலாங்க. அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கடுகு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதையும் காஞ்ச மிளகா மூணு போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. எல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கீரை சேர்த்திக்கலாங்க. கீரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டுங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்திக்கலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி நல்லா சுண்டி வரட்டுங்க. கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்க. இப்போ தேங்காய் அரை மூடி நான் துருவி வச்சுருக்குறேங்க, அதை சேர்த்திக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. தேங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க, அதிக நேரம் இருக்க வேண்டியதில்லை. அவ்வளோதாங்க, கீரை ரெடி ஆயிடுச்சு. இது அப்போவே பறித்து அப்போவே செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, உடம்புக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.